விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலை தயாரிக்கும் பணி மும்முரம். மானாமதுரைக்கு அடுத்தபடியாக சிங்கம்புணரியில் விநாயகர் சிலைகளுக்கு தனி மவுசு. 2 அடி முதல் 10 அடி வரை பிள்ளையார் சிலைகளை தலைமுறை தலைமுறையாக செய்து வரும் மண்பாண்ட தொழிலாளர்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் தயாரிக்கப்படும் மண்பாண்டங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இங்கு செய்யப்படும் மண்பாண்ட பொருட்கள் மானாமதுரைக்கு அடுத்தபடியாக மிகவும் நேர்த்தியாகவும் தரமாகவும் செய்யப்படுகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் மண்பாண்ட பொருட்கள் சுற்றுவட்டார பகுதி மட்டுமின்றி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இங்கு 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருந்தபோதும் 50க்கும் குறைவான குடும்பங்கள் தான் மண்பாண்ட பொருட்களை தயாரித்து வருகின்றனர். இந்நிலையில் வருகிற 27ஆம் தேதி அன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. இதற்காக மண்பாண்ட தொழிலாளர்கள் சிங்கம்புணரி அருகே எம் கோவில்பட்டி, கோட்டைமலை போன்ற பகுதிகளிலிருந்து பிரத்யேகமான மண் எடுத்து வந்து விநாயகர் சிலைகள் செய்து வருகிறார்கள். 1 அடி முதல் 10 அடி வரையான விநாயகர் சிலைகள் இங்கு தயாரிக்கப்படுகிறது. மேலும் இங்கு தயாரிக்கப்படும் விநாயகர் சிலைகள் எந்த ஒரு வேதிப்பொருட்களும் கலப்படம் இல்லாமலும் இயற்கையான முறையிலும் வண்ணங்கள் தீட்டப்படுகின்றன. வேலையாட்கள் பற்றாக்குறை, மண் கிடைப்பதில் சிரமம் என பல்வேறு காரணங்களால் சொற்பமான அளவில் சில குடும்பத்தினர் இத்தொழிலை செய்து வருகின்றனர். மேலும் இப்பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி விழா, கோவில் திருவிழா போன்ற நாட்களில் குடும்பத்தில் உள்ள அனைவரும் விநாயகர் சிலை, மாடு, பொம்மை போன்ற சிலைகள் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு தயாரிக்கும் விநாயகர் சிலைகள் குறிப்பாக மூஞ்சியல் வாகனம் விநாயகர், மாடு வாகனம் விநாயகர், சிங்க வாகனம் விநாயகர், மாப்பிள்ளை விநாயகர், கற்பக விநாயகர் உட்பட 10க்கும் மேற்பட்ட பல்வேறு விநாயகர் சிலைகள் செய்யப்பட்டு விற்பனைக்கு தயார் நிலையில் வைத்துள்ளனர்.